கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன்னால் எல்லாம் முடியும். பிரியமானவர்களே, உலகம் ஒன்று சொல்லும், உங்கள் மனசு ஒன்று சொல்லும், தேவனாய் கர்த்தர் ஒன்று சொல்லுவார். உலகம் உன்னால் ஒன்று முடியாது என்று சொல்லும், உங்கள் மனசு முடியுமா முடியாதா என்று கலங்கும். ஆனால் கர்த்தர் உன்னால் எல்லாம் முடியும் என்று சொல்லுவார். ஒரு முறை சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியல. இயேசு கிறிஸ்து தனித்து இருக்கும் பொழுது சீசர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து, ஏன்னா தங்களால் முடியாத ஒரு தோல்வியை எல்லாருக்கும் முன்னாடியும் கேட்க முடியாது, தனிமையாக இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து சீசர்கள் கேட்குறாங்க. மத்தேயு 17:20 ஏன் எங்களால் முடியாமல் போச்சு? ஆண்டவராகிய கர்த்தர் சொன்ன வார்த்தை, விசுவாசத்தோடு நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும், உங்களால் கூடாதது ஒன்றுமில்லை. இன்றைக்கு நெகட்டிவான என்னால் முடியாது நினச்சிட்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஒரே ஒரு வார்த்தை, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் ஆகும். சகரியா 4:6 படி கர்த்தர் செய்வார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உலகம் உங்களை பார்த்து முடியாது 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 சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்கள் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். உன்னால் முடியாது. ஒரு சின்ன கொஞ்சம் ஏஜ் தாண்டிட்டுனா உனக்கு ரொம்ப ஏஜ் ஆகிட்டு உன்னால் முடியாது. அது அவங்களுக்கு தெரியும். ஏன் இந்த வார்த்தையை சொல்லணும்? ஏன் தெரியுமா? உங்களை பலவீனப்படுத்தணும். அதுதான் பிசாசனுடைய நோக்கம். எனக்கு ஒரு சகோதரர், அவருக்கு 60 வயசாச்சு. உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு வயசாச்சு, இனி நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, எந்த பிஸ்னஸையும் செய்யக்கூடாது, உங்களுக்கு வயசாச்சு, உங்களால் கார் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி 60 வயசில் அவர் அப்படியே முடக்கி வீட்டில் போட்டுட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொன்னால் உன்னால் முடியும், நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும், நீ தொடர்ந்து உன்னுடைய பிஸ்னஸ், உன்னுடைய வேலை, நீ கார் ஓட்டுறதெல்லாம் செய்துக்கிட்டே இருக்கணும்.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அவர் சொன்னால், அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் என் மனசு, என் சரீரம், என் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. என் பிள்ளைகளை பார்த்து கூப்பிட்டு சொன்னேன், அப்பாவுக்கு முடிகிற அளவுக்கு நான் செய்வேன், அதை என்னை தடுக்கவே கூடாது. பிள்ளைகள் அன்னைக்கு சரி அப்படி சொல்லிட்டாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களால் முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சவுல் கோலியாத்தை பார்த்து சொல்கிறான், உன்னால் அந்த பெலிஸ்தனிடத்தில் யுத்தம் பண்ண முடியாது. அப்போ தாவீது அந்த வார்த்தையை கேட்டு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம்ல. ஹோல் இஸ்ரவேல் ஜனங்களும் யுத்த வீரர்களும் சவுலும் கலங்கி பயந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஒரே ஒரு மனிதன், என்னால் முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4:13 அந்த வசனத்தின்படி எழுமுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயம் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களால் எல்லாம் முடியும் என்கிற ஒரு விசுவாசத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.